Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட் பிக் பாஸ் நிகழ்ச்சி பற்றியது. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது இதனுடைய பிரஸ் மீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போ கமல் சார்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். 1998 ட்ரூமேன் ஷோ அப்படின்னு ஒரு படம் ஒன்று வந்தது. அந்த படத்தில் வந்து ஜிம் கேரி நடிச்சிருப்பாரு. ஏன்னா அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அதில் வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவருக்கு வந்து கேமரா எங்கே இருக்குன்னு தெரியாது. இங்கே இருக்கிற பார்ட்டிசிபேட் 15 பேருக்கும் வந்து கேமரா எங்கே இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த நிகழ்ச்சி அந்த படத்துலேருந்து எந்த வகையில் வேறுபடும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேமரா இருக்கிறதே நம்ம மறந்துடுவோம் அந்த மாதிரி கொஞ்சம் பேசினார் அவர். இன்னொரு சில விஷயங்களுக்கு அவர் வந்து மழுப்பெல்லாம் பதில் சொல்லி முடிச்சிருந்தார். 8ல் ட்ரூமேன் ஷோ, ஜிம் கேரியோட ட்ரூமேன் ஷோன்னு ஒரு படம். அது முழுக்க முழுக்க ஒரு தனி மனிதனுடைய அந்தரங்கத்தை சார்ந்து அதனோட அது பயணிக்கிற ஒரு திரைப்படம் அது. இப்போ இது வந்து 14 பிரபலங்கள் அவங்களுடைய அந்தரங்கங்களோடு இந்த திரைப்படமும் வந்து பயணிக்க போகுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது தெரியவே தெரியாது. இப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கேமரா எங்க எங்க இருக்குன்றது நிச்சயமா தெரியும். இது எந்த வகையில் சுவாரஸ்யத்தை மேம்படுத்தும்?
ஆமாம், எந்த
எந்த வகையில் சுவாரஸ்யத்தை மேம்படுத்தும்?
சுவாரஸ்யத்தைன்னா என்ன மறந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில். அவங்க அந்த கேமரா இருக்குங்கிறத மறந்துடுவாங்க. அதனால் வரப்போக நிகழ்வுகள் இது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து வேற யாராவது கண்ணாடியில் நீங்கள் இருக்கிறது தெரியாமல் கண்ணாடியில் தன்னை பார்த்து ரசித்து கொள்ளும் அந்த நிகழ்வே சிரிப்பு வரும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க, அதை சரி பார்த்துப்பாங்க, திடீர்னு இப்படி ஸ்டைலாக ஃபேஸெல்லாம் வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க. இவ்வளோ சாதுவாக நின்றுட்டு இருந்தார் பஸ்ஸில், இப்போ வந்து கண்ணாடியை பார்த்தா இவ்வளோ ஸ்டைல் அடிக்கிறாருங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு வரும். அந்த மாதிரி இதில் இருந்தும் எல்லார்கிட்டையும் கனிவாக பேசக்கூடியவங்க தனியாக இருக்கும்னு தெரிஞ்சதும் திடீர்னு எடுத்தெறிந்து பேசுவார்கள். அதெல்லாம் மனித இயல்பை காட்டும். முக்கியமாக இதில் என்ன ஒன்று ஒரு வேர்ல்டு ஃபிலாசபி என்னன்னா, கோஆப்ரேஷன் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. அதான் அடிநாதம் நான் புரிஞ்சுக்கிட்டது. இவங்க எதை நினச்சி அதை செஞ்சாங்களோ, விதவுட் கோஆப்ரேஷன் கோஹாபிட்டேஷன் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய அடிக்கருத்து, அடிநாதம். அது எனக்கு பிடித்திருந்தது. ஏன்னா இந்த 21ஆம் நூற்றாண்டில் எதிரி என்னும் வார்த்தையே கொஞ்சம் அர்த்தம் இழந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி முழு வெற்றி அவனுக்கு தோல்வி என்ற விஷயமும் இப்பொழுது கிடையாது. யுத்தத்தில் ஆகட்டும், எந்த ஒரு இது நிலையிலாகட்டும், அதை முழுசாக வேங்க்விஷிங் தி எனிமி என்பது கிடையவே கிடையாது. அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். நாமும் லிவ் அண்ட் let live தான்.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது வந்து ஓரளவு கெஸ் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா உலகெங்கிலும் இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆயிடுச்சு. 1999 நெதர்லாண்டில் ஆரம்பித்து இன்னைய வரலையும் இந்த நிகழ்ச்சி எங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் சக்ஸஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தமிழில் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது இது வந்து எப்படி நிகழ்ச்சி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்றது தெரிஞ்சும். ஆனால் ஒரு வாரம் வரலையும் நான் வந்து அதை வந்து ஒரு, ஏன்னா நான் நிறைய சீரியல்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்து சீரியல் மேலே ஒரு ஒவ்வாமை எனக்கு எப்பயுமே. அதனால் நான் சீரியல்லாம் பார்க்குறதே கிடையாது. எப்பேற்பட்ட சீரியலாக இருந்தாலும் நான் பார்க்குறதே கிடையாது. சில கலர்ஸில் சில சீரியல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அது கூட வந்து தமிழ் டப்பிங்கில் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். அது கூட ஒரு கட்டத்தில் நிறுத்தியாச்சு. அப்புறம் ஆஃபீஸ் சீரியல் பார்த்தா அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப இது தொய்வடைகிற மாதிரி இருக்கிறதுனால அதையும் நிறுத்திட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் சீரியலே பார்க்கல. ஸோ திடீர்னு பார்த்தா ஒரு வாரத்துக்கு வந்து இந்த பிக் பாஸை பற்றி ஒன்றும் எல்லாருமே எழுதுனாங்க. இந்த படம் இந்த நிகழ்ச்சியை பற்றி எல்லாருமே எழுதுனாங்க. ஸோ அதனால் இது வந்து ஆரம்ப காலத்தில் இப்படி தான் இருக்கும், அதனால் எல்லாரும் எழுதிட்டாங்க. போக போக இது சரியாயிடும்னு பார்த்தா கடைசியில் அந்த ஒரு வாரம் கழித்து பார்த்தா ரெண்டாவது வாரம் ஃபுல்லாக எஃபி டைம் லைன் ஃபுல்லாக அதுதான். சரி, எஃபி டைம் லைன்லாம் அவங்கவுங்க பார்த்தாங்க, அவங்கவுங்க பார்த்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த பரணி வந்து எஸ்கேப் ஆகிறப்ப வந்து என்ன சொல்றது, கொந்தளிச்சிட்டாங்க சமூகம்லாம். அப்போ கூட நான் பார்க்கல. சரி, ஏதோ ஒரு இதில் ஒரு ட்விஸ்ட்டுக்கு ஏதோ பண்ணாங்க, நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும், எதனால் நடக்குதுன்னு தெரியும் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும். ஸோ அதனால் இது இது வந்து காமன், இதனால் வந்து இது வந்து இப்போ போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ நம்மளுக்கு வந்து விஷயம் தெரியுது, அதனால் நம்ம அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. இப்போ சினிமாவிலையும் ஒர்க் பண்ணிருக்கோம், டிவிலையும் ஒர்க் பண்ணிருக்கோன்றதுனால அதெல்லாம் தெரியும் என்னன்ட்டு. பட் தெரியாத ஒரு மக்கள்னு ஒரு குரூப் இருக்கான் இல்லையா, எல்லாருக்குமே டிவியும் சினிமாவும் தெரிஞ்சிருப்பான். அவன் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறான். இதில் என்ன கொடுமைன்னா, சரி டைம் லைனில் ஃபுல்லாக வந்து போச்சு, அதனால் வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதனால் இதை வந்து புறக்கணிச்சிடலான்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா என்ன புறக்கணிக்கலாம்னா நம்மளுக்கு நேரம் இல்லை, டெய்லி 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் உட்காரணுமா, இதில் என்ன பேசிக்க போகிறாங்க, எதனால் நடக்க போகுதுன்றது தெரியுன்றதுனால நம்ம அதுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தோம். ஒரு கட்டத்தில் இந்த டைம் லைன் ஃபுல்லாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் யாரை பார்த்தாலும் பிக் பாஸ் பார்த்தேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எது பிக் பாஸ் பார்த்தியா, பிக் பாஸ்ல அது நடந்தது, இது வந்தது, இது வந்து நீ டிவிலே இருந்தியே, இது வந்து சரியா, இது தப்பா, இது அவங்க பேசுனது ரைட்டா, இதுல என்னவா இருக்கும், இதுல ஏன் வந்து காயத்ரி வந்து அந்த பேச்சு பேசுச்சு, ஜூலி ஏன் இப்படி நடிக்குது, ஓவியா மேல வந்து கிரேஸா இருக்கும், இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல அதாவது எங்க போனாலும் ஏதாவது என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு அவங்க ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, அங்கிள் நீங்கள் இதை பார்த்தீங்களா அங்கிள், இது வந்து இதில் அங்கிள், இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து கணேஷ் வெங்கட்ராமும் ஓவியாவும் தான் அங்கிள், கொஞ்சம் ஓரளவு டீசெண்டாக. இது மாதிரிலாம் பேசும்பொழுது அங்கே நம்ம வந்து தனித்து விடப்படுறோம். இது அந்த இடத்துல நம்ம இல்லாமல் தனித்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. சரி ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கலான்னு போனால் அவனுங்களையும் நான் சொல்கிறானுங்க, மச்சான் இதில் பிக் பாஸ் நேற்று என்னாச்சு அப்படின்றான். கமல் பேசுனது வந்து போன வாரம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து காம்பேரில் சொதப்பினாரு, ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா போன வாரம் வந்து பிச்சு மேய்ஞ்சிட்டார் அவர். அப்படி அப்படி பரணியை வச்சு கூட்டு வச்சு பேசுகிறப்ப. ஸோ இந்த மாதிரி அது குறித்தான பேச்சுக்கள் தான் எல்லா இடத்துலையும் இருக்குன்றப்ப நான் என்ன பண்ணுறது, ஊரோட ஒத்துவாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ நானும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுதான், இது என்னையும் வந்து கடைசியில் வந்து இந்த பிக் பாஸை பார்க்க வச்சுட்டீங்களேடான்றதுதான். அதுக்கு காரணம் என்னன்னா, பொது தளங்கள்ல நிறைய இடங்கள்ல இந்த பிக் பாஸை பற்றி தான பேச்சு தான் நிறைய ஓடிட்டு இருக்கு. ஸோ பிக் பாஸ் ஒரு கட்டத்தில் வந்து நானும் பார்க்கும் சூழலுக்கு உள்ளானேன். அது ஒன்றும் குற்ற செயல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நிஜமாலுமே அது வந்து ஏன்னா இது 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 குறித்தான நிறைய என்ன சொல்றது விவாதங்கள், கருத்துக்கள் பேசும்பொழுது இந்த ஒரு ஊடகத்துறையில இருந்துக்கிட்டு அதை பற்றி பேசாம நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை இன்னும் தனித்து விடப்பட்ட மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால அதை நம்ம பார்க்குறோம். நிகழ்ச்சி நாம நினைச்சோம் இந்த ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும்ட்டு, ஆனால் இவ்வளவு பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நினைச்சது இல்லை. ஸோ பிக் பாஸ் பொறுத்தவரையிலும் என்னன்னா தமிழில் அது மிகப்பெரிய சக்ஸஸ். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி இதுவரையிலும் தமிழில் வரல. அதனால அந்த நிகழ்ச்சி வந்து புதுமையாக இருக்குது. அதனால அது வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. ஹிந்தியில் வந்து சீசன் 6, 7, 6 வரலையும்லாம் போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி இங்கேயும் இதை வச்சு விஜய் டிவி வந்து இன்னும் போயிட்டு தான் இருப்பாங்க. ஸோ தமிழர்கள் ஒரு 1.5 மணி நேரத்தை வந்து இதுக்காக நிச்சயமாக செலவு செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதை மாற்றவே முடியாது. ஸோ நீங்கள் ஒரு இடத்துல பேசணும்னா நீங்கள் பிக் பாஸ் கண்டிப்பாக பார்த்துருக்க வேண்டிய, அதாவது நீங்கள் வந்து தனித்து தெரியாமல் இருக்குன்னா நீங்கள் பிக் பாஸ் பார்த்தே ஆகணுன்ற அளவுக்கு வந்து போச்சு. அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு இது பண்ணாலும், எந்த ஒரு சினிமா விமர்சனம் போட்டாலும் சரி, எதை பற்றி பேசினாலும் கீழே வந்து ஒரு கமெண்ட், பிக் பாஸை பற்றி பேசுங்க, பிக் பாஸை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன, பிக் பாஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்படின்ற கேள்விகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதனால வேற வழி இல்லாமல் நாமளும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எனிவே அதனால இதுக்கு வந்து தலைப்பு வச்சேன், டேய் என்னையும் பிக் பாஸ் பார்க்க வச்சிட்டீங்களேடா அப்படின்றதா இந்த நிகழ்ச்சியினுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நான் சொல்லுவேன். வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். இந்த தளம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க, நண்பர்களை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு தளத்தில் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். ஸோ கடைசியில் என்னாச்சு, ஒரு மீண்டும்.